சட்டப்பேரவையில் தமிழக அரசின் 2024-25 நிதியாண்டுக்கான பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தனது உரையில் அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி நிதி பற்றாக்குறை ரூபாய் 94,060 கோடியாக உயரும். மூலதன செலவினங்கள் ரூபாய் 47,681 கோடியாக அதிகரிப்பு. மதி இறுக்கம், ஆட்டிசம் உடையோருக்கு ரூபாய் 25 கோடியில் உயர்திறன் மையம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தின் கீழ் விபத்து நடந்த முதல் 48 மணி நேரத்தில் வழங்கப்படும் இலவச சிகிச்சைக்கான உச்சவரம்பு தொகை 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படும். 500 புதிய மின் பேருந்துகள் வாங்கப்படும். விரைவான வானிலை முன் அறிவிப்புகளை பெற இந்திய வானிலை ஆராய்ச்சி நிறுவனத்துடன் ஒப்பந்தம். 1400 புதிய தானியங்கி மழைமானிகளையும் 100 புதிய தானியங்கி வானிலை நிலையங்களை நிறுவ ரூபாய் 32 கோடி நிதி ஒதுக்கீடு. வெள்ளம், நில அதிர்வு உள்ளிட்டவற்றை கண்காணித்து பேரிடர் அபாய அளவை குறைக்க தொழில்நுட்ப மையம் அமைக்கப்படும். வானிலை முன் அறிவிப்பை வலுப்படுத்த ராமநாதபுரம் மற்றும் ஏற்காடு ஆகிய 2 இடங்களில் 2 சி பேண்ட் டோப்ளர் ரேடர் ரூபாய் 56 கோடி மதிப்பில் அமைக்கப்படும். அடுத்த 2 ஆண்டுகளில் 50,000 இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்படும். ஜூன் மாதத்துக்குள் 10,000 பணியிடங்கள் நிரப்பப்படும். இதுவரை 60,567 இளைஞர்களுக்கு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. திருச்சி, மதுரை, சேலம் உள்ளிட்ட ஆவின் தொழிற்சாலைகளில் அதிநவீன தானியங்கி இயந்திரங்கள் அமைக்கப்படும். முதலமைச்சரின் இளைஞர் திருவிழாக்கள் tamilnadu முழுவதும் நடத்தப்படும். இதில் இளைஞர்களின் கலை திறமைகளை வெளிக்கொணர பேச்சு, பாட்டு, இசை, நடன போட்டிகள் நடத்தப்படும். திருச்சியில் நவீன வசதிகளுடன் புதிய சிறைச்சாலை கட்டப்படும். சிறு துறைமுகங்கள் துறைக்கு ரூபாய் 24,000 கோடி ஒதுக்கீடு. சமூக பாதுகாப்புத்துறை குழந்தைகள் நலன்துறை என பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. கோவையில் பூஞ்சோலை என்ற பெயரில் ஒரு மாதிரி கூர்நோக்கு இல்லம் அமைக்கப்படும். வேப்பூர், கடலூர் மாவட்டம், குஜிலியம்பாறை, திண்டுக்கல் மாவட்டம், போச்சம்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம், சேந்தமங்கலம், நாமக்கல் மாவட்டம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம், நாட்றாம்பள்ளி, திருப்பத்தூர் மாவட்டம், கூத்தாநல்லூர், திருவாரூர் மாவட்டம், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம், ஏரல், தூத்துக்குடி மாவட்டம் ஆகிய இடங்களில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் ஏற்படுத்தப்படும் ஆகிய அறிவிப்புகளை அவர் வெளியிட்டார்.